கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் பேரூராட்சி பகுதியில் அமைந்துள்ள புதிய ஹவுசிங் யூனிட்டில் ஆயிரத்தி எண்ணூறு வீடுகள் உள்ளது. கடந்த இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினைந்து, பதினாறு ஆகிய தேதிகளில் பிளாக்குகளில் தலைவர் மற்றும் செயலாளர், பொருளாளர் தேர்ந்தெடுக்கும் பணியை விஸ்வேஸ்வரன் சமுதாய பங்கேற்பு உதவியாளர், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் கோயம்புத்தூர் கோட்டம் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டம் சிறப்பாக நடைபெறுவதற்கு முன்னிலையாக இளங்கோவன் கூட்டத்திற்கான சிறப்பு ஏற்பாடுகள் செய்திருந்தார். பிளாக் தலைவர் இளங்கோவன், செயலாளர் சுரேஷ் கண்ணன், பொருளாளராக சுரேஷ் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். இவர்களுடன் இணைந்து தமிழ்நாடு பனை தொழிலாளர்கள் மற்றும் அனைத்து உடல் உழைப்பு கட்டுமான பொது தொழிலாளர் சங்கத்தின் மாநில தலைவர் ஆர் ராதா சிறப்புரை ஆற்றினார்கள். நல வாரியம் சம்பந்தமாக நாம் எவ்வாறு பதிவு செய்ய வேண்டும் என்றும், அரசியல் நலத்திட்டத்தின் உதவிகள் என்ன இருக்கிறது என்றும், பனைமரம் என்பது நம்முடைய தமிழ்நாட்டின் மாநில மரம் ஆகும் என்பதையும் தெளிவாக எடுத்துரைத்தார்கள். தமிழ்நாடு பனை தொழிலாளர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் மாரியப்பன், விஸ்வேஸ்வரன், சமுதாய பங்கேற்பு உதவியாளர் தலைவர் இளங்கோவன் அவர்களும், செயலாளர் சுரேஷ் கண்ணன், பொருளாளர் சுரேஷ் வசந்தி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து எஸ் மாரியப்பன், மாநில பொதுச் செயலாளராக இருக்கிறேன். தமிழ்நா தமிழ்நாடு அனைத்து பனை தொழிலாளர் மற்றும் உடல் உழைப்பு தொழிலாளர் நலவாரிய சங்கத்தில் வந்து மாநில பொதுச் செயலாளராக இருக்கிறேன். இவங்க பேர் வந்து ராதா. இவங்க வந்து மாநில தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஊராட்சி ஒன்றியம் மற்றும் அனைத்து ஊராட்சி ஒன்றியங்கள் பணிபுரியக்கூடிய நூறு நாள் வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு பனை மரம் வளர்ப்பு பற்றியும் பனை மரத்தின் உள்ள நன்மைகள் பற்றியும் எடுத்துரைப்பதற்காக, விழிப்புணர்வு கொடுப்பதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்திப்பதற்காக இன்று வந்து அவர்களிடம் வந்து மனுவை கொடுத்துள்ளோம். விரைவில் எங்களுக்கு ஒரு நல்ல தகவல் கிடைக்கும் என்று சொல்லியுள்ளார்கள். அதன் அடிப்படையில் மக்களுக்கு பனைமரம் பற்றிய விழிப்புணர்வும், ஒவ்வொருவரும் பனைமரம் வந்து விதைப்பந்துகளை உற்பத்தி பண்ணி பனைமரம் நடவு செய்து அதன் பயன்களை பெற வேண்டும் என்றும், வரக்கூடிய சந்ததியினருக்கு அது பயன்படும் என்று என்ற நோக்கத்தில் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பே பெரியநாயக்கம்பாளையம் பேரூராட்சி பகுதியில் வந்து அங்கே உள்ள மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு கொடுத்தோம். பனைமரம் வந்து எப்படி, அதனுடைய பயன்கள் என்ன என்பதை பற்றிய தெளிவாக நாங்கள் கொடுத்தோம். அன்று கொடுக்கும் பொழுது இ விஸ்வேஸ்வரன் அவர்கள் அந்த திட்ட அலுவலராக வந்து வந்து முதன்மையில் ந நடைபெற்றது.